உங்கள் பயணம் வருங்கால தலைமுறைகளை ஊக்குவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ்க்கு இபிஎஸ் வாழ்த்து. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் சக விண்வெளி வீரர்கள் பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு பத்திரமாக திரும்பினர். இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களாக விண்வெளியில் இருந்த சுனிதா வில்லியம்ஸின் தைரியத்தை edappadi palaniswami பாராட்டியுள்ளார். அதாவது சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் butch வில்மோர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களான அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹேக் மற்றும் ரஷ்யா விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் மற்றும் ஆகியோருடன் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து புறப்பட்ட விண்கலம் சுமார் பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகு பூமியை அடைந்தது. இன்று அதிகாலை வந்தடைந்தது. முன்னதாக டிராகன் விண்கலம் பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழைந்த போது சுமார் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் நிலத்தை நோக்கி கொண்டிருந்தது. பின்னர் விண்கலத்தின் வேகத்தை குறைக்கும் பாராசூட்டுகள் விரிந்து வேகமும் கட்டுப்படுத்தப்பட்டது. அதோடு சேர்த்து இதையடுத்து டிராகன் விண்கலம் மூலம் பதினேழு மணி நேரம் பயணித்து பூமிக்கு பாதுகாப்பாக திரும்பினர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களாக தங்கியிருந்த sunita williams பத்திரமாக பூமிக்கு திரும்பினார். இதையடுத்து விண்கலத்திலிருந்து வெளியே வந்த நாலு பேரும் மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த நிகழ்வு அமெரிக்காவின் நாசா நேரடி ஒளிபரப்பு செய்தது. இந்த வரலாற்று நிகழ்வுகளை பல்வேறு நாட்டு அரசியல் தலைவர்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திட்டமிடாத ஒன்பது மாதங்கள் விண்வெளியில் இருந்து நிச்சயமற்ற தன்மை மற்றும் சவால்களை எதிர்கொண்ட sunita williams மற்றும் butch wilmore ஆகியோருடைய மீள்தன்மைக்கு எனது சல்யூட் என தெரிவித்தார். மேலும் விண்வெளி வீராங்கனை sunita williams தைரியம் மற்றும் உறுதிப்பாட்டின் உருவமாக அங்கு வலுவாக நிற்கிறார் என்றும், அவரது பயணம் விண்வெளி ஆய்வு மட்டுமல்ல, பெண்களுடைய வலிமை மற்றும் அதிகாரம் அளித்தல் பற்றியது என குறிப்பிட்டுள்ளார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீரராக அவரது முன்மாதிரியான பயணம் விடாமுயற்சிக்கு ஒரு சான்றாகும் எனவும், நான்கு பேர் கொண்ட குழு குரூ நைன் உங்களை நமது வீட்டிற்கு வரவேற்கிறோம், உங்கள் கதை வருங்கால தலைமுறைகளை தொடர்ந்து ஊக்குவிக்கும் என்று edappadi palaniswami கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.